அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஸ்டார் ஹெல்த்தில் வந்து ஸ்டார் பிஎன்பிஎல் ஷூட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா, இன்றைக்கி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து கொஞ்சம் ப்ரீமியம் அதிகமாக இருக்குது, எப்படி கட்டுறது, இப்போ கட்டிடுறோம், இனி அடுத்து வரக்கூடிய வருடங்களில் எப்படி ப்ரீமியம் கூடும்பொழுது கட்டுறது சிரமமாக இருக்குது, இல்லை சிங்கிள் ப்ரீமியம் கட்டும்போது எங்களுக்கு ரொம்ப ட்ரபுளாக இருக்குது அப்படின்ற நிறையா விஷயங்கள் வந்து டிஸ்கஷன்ஸ் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால நிறுவனம் அந்த விஷயங்களுக்கு எடுத்து கொண்டு போனோம். நிறுவனம் அதை ஏற்ற நம்ம வந்து ஒரு சில கம்பெனிகள் மூலியமாக கொலட்ரல் பண்ணி நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன்ஸை கொடுத்துருக்காங்க. So buy now pay later அப்படின்ற மாதிரியான ஆப்ஷன்ஸு இது கஸ்டமருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கஸ்டமர் இதை வந்து 3 மாதத்தை எடுத்துக்கலாம், 6 மாதம் இல்லை 12 மாதம் அவங்களுடைய சாய்ஸ் படி எடுத்துக்கலாம். அதற்கு அவங்க என்ன செய்யணும், அதற்குரிய பேமெண்ட் சார்ஜஸ் பண்ணணும். ஸோ இங்கே வந்து ஆக்சியோ, ஃபைபு, ஃபின்ஷால், ஷாப்பி, பேங்க் இஎம்ஐ கார்டு இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நிறுவனங்கள் கஸ்டமர் பேஸ் என்னென்ன இதிலோட டைஅப் பண்ணியிருக்காங்க, டீட்டெயில்ஸ் என்ன தேவைப்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது இன்ட்ரெஸ்ட் ஃபார் the customer. நீங்கள் 3 மாதம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2.8% தான் வரும். இதே இது 3 மாதத்தை தாண்டி நீங்கள் எத்தனை மாதம் எடுத்தாலும் உங்களுக்கு 11%, 9%, 8% வரையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ லிமிட்டாக ப்ரீமியம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மந்த்லி ஒரு 5000 கட்டுற மாதிரி இருக்கணும். அதான் மந்த்லி மீன்ஸ் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த 3 மாதம் ப்ரீமியம் அடுத்தடுத்த மாதத்தில் ஒரு 5000 ரூபா மினிமம் இருந்துச்சுன்னா இதை சூஸ் பண்ணி என்ன செய்ய முடியும், உங்களால் கட்ட முடியும். இல்லை கீழே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா கூட என்ன செய்யலாம், டெபிட் கார்டு மூலியம், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலியமாக சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ நிமிஷம் இதுக்கு வந்து டிரான்சாக்ஷன் ஆகிறதுக்கு இவ்வளோ நிமிஷங்கள் தான் ஆகும் அப்படின்ற கிளியர் கட்டான விஷயங்களை கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ட்லெஸ்ஸாக நம்மகிட்ட கார்டு கிடையாது அப்படின்னா அவங்களை என்ன செய்யலாம், சாப்சி அல்லது ஆக்சியோ மூலியமாக அவங்கள்ட்ட நம்ம என்ன செய்யறோம், ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறோம். பே லேட்டர் ஆப்ஷன்ஸில் வந்து 5 ஃபின் அந்த 2 கம்பெனி மூலியமாக லோன் ஆஃபர் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஸோ இனிஷியல் பேமெண்ட் கண்டிப்பாக நம்ம 3 ரூபாலேருந்து 5 ரூபா நம்ம கட்டணும். அடுத்து கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு என்னென்ன பேங்க்லலாம் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இருக்குது அப்படின்னா கொடுத்துருக்கேன். ஆக்சியோ, பிபிஓ, சிட்டி யூனியன் பேங்க், HDFC இந்த மாதிரி எல்லா பேங்க்கும் இருக்குது. டெபிட் கார்டுக்கு ரெண்டே ரெண்டே கார்டு தான், HDFCயும் ICICI bank மட்டும்தான். ஸோ இந்த விஷயத்தை கஸ்டமர் என்ன செய்யலாம், தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி உங்களுடைய பாலிசிகளை சிரமமின்றி கட்டி காப்பாற்றிக் கொள்ளலாம். ஏன்னா பாலிசி கட்டக்கூடிய அந்த வெயிட்டிங் பீரியட் ஒன் மந்த் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்கள் பாலிசி அடுத்து புது பாலிசியாக மாறிடும். ஸோ அதிலிருந்து நிறுவனம் உங்களை காப்பதற்காக இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். நன்றி, வணக்கம்.